Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் thaipusam திருநாள் முருகப்பெருமானுக்கு உரியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த thaipusam யாருக்குரியது, எந்த தெய்வத்திற்கு உரியது, எப்படி வழிபட வேண்டும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். murugan ஆண்டி கோலத்தில் pazhani மலையில் இருக்கும்போது அன்னை parvathi தேவி அசுரர்களை அழிக்கிறதுக்காக ஞானவேல் கொடுத்த நாள் தான் thaipusam திருநாள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இந்த வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி திதியில thaipusam கொண்டாடப்படுது. தேவர்களை காக்கிறதுக்காக அசுரர்களோட போர் செய்யறதுக்காக இந்த வேலை தான் முருகப்பெருமான் பயன்படுத்தினதா ஒரு வரலாறும் இருக்கு. தைப்பூச நன்னாள்ல நம்ம வந்து ஞானவேல் வச்சிருந்தோம்னா அதை வணங்கி வழிபடுறது ரொம்ப விசேஷம். வேல் இல்லாதவங்க கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணி அவர் கையில இருக்க வேலை தரிசனம் பண்றது கூட ரொம்ப விசேஷம். இந்த தைப்பூசத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு கதையும் இருக்கு. சிவபெருமான் நடராஜராக பாவித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாசத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். இந்த தாண்டவம் வந்து விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரபாதர் மூணு பேருக்காக சிதம்பரத்துல சிவபெருமான் அரங்கேற்றினார் அப்படின்னு ஒரு வரலாறு இருக்கு. சிவபெருமானோட இந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்த சிவகாமி தேவிக்கும் தானும் அதே மாதிரி ஆனந்த தாண்டவம் ஆடணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சாம். அப்போ அம்பிகை அந்த ஆனந்த தாண்டவத்தை தை மாசத்துல வர பூச நட்சத்திரம் அன்னைக்கு தான் ஆடினதா ஒரு வரலாறும் இருக்கு. ஸோ அன்னைக்கு அம்பிகைக்கும் ரொம்ப உகந்த நாளாவே கருதப்படுது. இந்த thaipusam உருவான இடம் pazhani மலை தான். ஏன்னா இங்கே தான் parvathi தேவி முருகப்பெருமானுக்கு ஞான வேலை கொடுத்ததா புராணங்கள் வந்து சொல்லுது. pazhani மலை அடிவாரத்துல பெரிய நாயகி அம்மனும் கைலாசநாதரும் காட்சியளிக்கிறாங்க. முருகனோட arupadai வீடுகள்லுமே வந்து thaipusam ரொம்ப ஃபேமஸாக வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. thaipusam திருநாள் வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இலங்கை, singapore, malaysia இந்த மாதிரி நாட்டிலையும் உள்ள தமிழர்களால் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. தமிழகத்தை மாதிரியே மலேசியாவிலையும் தைப்பூச திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறாங்க. அன்னைக்கு pathumalaimurugan வெள்ளி ரதத்தில் கோலாகலமாக பவனி வருவார். உலக நாடுகள்லேயே தைப்பூசத்துக்காக அரசு விடுமுறை விடக்கூடிய ஒரே நாடு malaysia மட்டும்தான். அடுத்து தைப்பூச விரதம் எப்படி அனுஷ்டிக்கிறதுன்னு பார்க்கலாம். தைப்பூச தினத்தன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து விரதத்தை தொடங்கணும். வேல் இருந்தா அபிஷேகம் செய்யலாம், அல்லது முருகப்பெருமானோட திருவுருவ படம் இருந்தாலும் சந்தன குங்குமம் இட்டு தங்களால் முடிந்த நெய்வேத்தியம் படைத்து விரதத்தை தொடங்கலாம். வேல் வச்சிருக்கிறவங்க பால், சந்தனம், பன்னீர், தேன் இது போன்ற பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். முழு நேரம் விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். இதை யாரெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா வயசானவங்க, ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். மேரேஜ்க்காக வரன் பார்த்துட்டு இருக்கவங்க, குழந்தை இல்லாதவங்க, சகல சௌபாக்கியத்தோட வாழணும்னு நினைக்கிறவங்க, நினைச்ச காரியம் வேணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த மாதிரி யார் வேணாலும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.